ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் வல்லநாடு கிராமத்தில் இருக்கோம். இது என்னடான்னு பார்த்தீங்கன்னா மழை தண்ணி தேங்கி இருக்கு. ஒரு ஊர் ஒரு தெருவுக்கே போகக்கூடியது. இங்கே பாருங்க, பள்ளிவாசல் செல்வதற்கு கூட வழி இல்லாமல் இந்த இடம் இருக்கு. இந்த இடம் யார் பாப்பா, யார் பார்க்கக்கூடியது? நீங்களே பாருங்க எவ்வளோ தண்ணி தேங்கி இருக்குன்னு. நான் இப்போ போகிறேன் பாருங்க. இதுல சாக்கடை நீரும் கலந்து வருது. அது ஃபுல்லா சாக்கடை நீர். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அது ஃபுல்லா அந்த சைடு ஃபுல்லாவே சாக்கடை நீர் தான். இங்க பாருங்க, தண்ணி எவ்வளவு கலங்கலா இருக்குன்னு பாருங்க. சாக்கடை தெரியுதா?
இது லைவ் யாரு?
இஸ்லாமியர் செல்வதற்கு கூட வழி இல்லாமல், வழிபாட்டு தலங்களுக்கு செல்வதற்கு கூட இது வழி இல்லாமல் இருக்குது இந்த இடம். இது யார் பார்க்கக்கூடியது? ஆ? இங்க பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி தேங்கி இருக்கு. தம்பி அப்படியே பள்ளிவாசலை காமி. இந்த ரோடு சாங்ஷன் ஆகியும் இன்னும் போட முடியாம நிக்குது.
அது ஃபஸ்ட்டு ஓடுதானே பாரு லைவ்.
லைவ் போயிட்டு தான் இருக்கு, போயிட்டு தான் இருக்கு.
கட் பண்ணுமா?
கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு.
என்ன கட் பண்ணிடுங்க.
வந்து என்கிட்ட வருது என்ன சேர்த்துக்கிட்டு.